வணக்கம் வணக்கம். ஏன் இவ்வளவு சுணக்கம்? ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சிறப்பு உண்டு. நம்ம ஊருக்கு ஒரு சிறப்பு இருக்கு. மதுரைனா மல்லி, பால்கோவானா வில்லி, ஸ்ரீவில்லிபுத்தூர் சொல்லுவாங்க. திண்டுக்கல்னா பூட்டு, திருப்பதினா லட்டு, மாயவரம்னா ஏறு, திருவாரூர்னா தேர், திருநெல்வேலி அல்வா, திருப்பாச்சினா அருவா, சிவகாசினா வெடி, ஊட்டினா செடி, ஆனால் தூத்துக்குடினா முத்து. ஆனால் அன்பென்னும் குடிகொண்டிருக்கும் நம் மீமிசல் எப்பவுமே ஒரு கெத்தான ஊர். அந்த ஊர்ல ஒரு அழகான முப்பெரும் விழா. நம் நிலம் நெய்தல் நிலம். நெய்தல்னா தெரியும், கடலும் கடலும் சார்ந்த இடம். ஆனால் இன்று கல்வியும் கல்வி சார்ந்த இடமும் சேவையும் சேவை சார்ந்த இடமாக ஒரு சிறப்பான விழா இங்கு நடைபெற இருக்கிறது. இந்த மாசம் மாசி, இனிமே நம்மளுக்கு இந்த எல்லாமே ராசிதான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். நம்ம மீமிசலுக்கு ஒரு சத்திரம்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு செயலை சொல்லிவிட்டு, ஓவியம்னா சித்திரம், ஒற்றுமைனா எங்க சத்திரம், பங்குனினா உத்திரம், பாசம்னா எங்க சத்திரம் என்று கூறிக்கொண்டு, சத்திரம் நம் பள்ளியால் நாளை படைக்கும் சரித்திரம் என்று கூறி தற்பொழுது முதல் நிகழ்வாக அனைவரும் எழுந்து நிற்கவும். தமிழ் தானே என்று நினைக்கிறார்கள். இதில் செக்கணமும் அதிசிறந்த திராவிடனும்
எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிளமை சிறப்பியது செயல்படர்ந்து.
நூறு. தற்பொழுது வந்தாரை வரவேற்க மேடைங்கிறது அழகு. மேடையில் விருந்தினர் இருப்பதால் அது ஒரு
மேடையில் அமர்ந்துள்ள ஆண்டோர்களையும் சான்றோர்களையும் வரவேற்புரை நல்கிட வருகிறார் நம் பள்ளியுடைய தமிழாசிரியர் ரிஹானா அம்மா அவர்கள். உன்னால் முடியும், என்னால் முடியும், ஒரு பெண்ணால் முடியும் என்று சாதித்து காட்டக்கூடிய இரும்பு பெண்மணி பாரதி அன்று கனவு கண்டான், மங்கையராய் பிறப்பதற்கு மாதவம் செய்துவிட வேண்டும் என்று. அந்த கனவினை நனவாக்கி கொண்டிருக்கும் ஒரு நற்சான்றிதழ் அம்மா. நம் பள்ளியில் மாதிரி சந்தை என்னும் வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்ச்சியை நடத்தி நம் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்த தமிழ் அம்மா அவர்களை வரவேற்புரை நல்க அன்போடு வரவேற்கிறேன்.
இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வையை தமிழிலே தவழ்ந்து பேதை நெருப்பிலே நின்று மறுப்பிலே பயின்ற கற்றோர் நினைவிலே நடந்த பாவையே, பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பால்பட நேர்ந்திடினும் கட்டி இழுத்து கால் கை முறித்து அங்கம் பிளந்து இழந்து துடித்திடினும் பொங்கு தமிழை பேச மறப்பேனா? தேனினும் இனியவளே, கட்டி கரும்பே, கருப்பட்டி தமிழே, விண்ணை அளந்த என் அன்னை தமிழே, உன்னை முதலில் வணங்கி இக்கல்வி சாலைக்கு ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள சிறப்பு விருந்தினர்களான பிடிஏ தலைவர்கள் மற்றும் பொருளாளர்கள் அவர்களை, ஊராட்சி மன்ற தலைவர்கள், செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் அவர்களை, ஒன்றிய குழு உறுப்பினர்கள், கிராம தலைவர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் அவர்களே, ஊர் பெரியோர்கள், ஊர் மக்கள் அவர்களே, பிடிஏ செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர் அவர்களே, எஸ்எம்சி தலைவர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் அவர்களே, மற்றும் இக்கல்வி சாலைக்கு தூணாக திகழக்கூடிய நமது தலைமை ஆசிரியர் அவர்களே, ஆணி வேர்களாகிய ஆசிரியர் பெருமக்களே, வருங்கால தங்கங்களே, என் எதிர்கால சிங்கங்களே, என் அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவரையும் இவ்விழாவிற்கு வருக வருக என நான் பணிவுடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
சிறப்பான வரவேற்புரை தமிழம்மாவுக்கு சந்தன காற்று சன்னலில் வீசட்டும். சரித்திர நாளை நம் தமிழ் மொழி பேச அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர். எல்லாத்துக்கும் வலிமை இருக்குது. நீரில் வலிமை தெரியும் உங்களுக்கு, முதலை, நிலத்தில் வலிமை யானை, பகலில் வலிமை கழுகு. ஆனால் நம்முடைய பள்ளியுடைய வலிமைனா நம்ம பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் தான். அவர் அந்த சன்னுன்னு இருக்கிறதுனால அவர் எப்பவுமே சூரியன் தான். நாங்கள்லாம் சூரியகாந்தி. அவர் எந்த திசையில் நிற்கிற இருக்கிறாரோ அந்த திசையை நோக்கி நாங்கள் இருப்போம் என்று கூறி அவரை தலைமுறையாற்ற வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இதற்கு முந்தைய ஆண்டுகளில் விரும்பிய பள்ளிகள் மட்டுமே ஆண்டு விழா நடத்தி கொள்ளலாம் என்ற நிலையை மாற்றி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு பள்ளிகளிலும் ஆண்டு விழா நடைபெற வேண்டும். அந்த ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற வேண்டும். மாணவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற உயர்ந்த சிந்தனையில் இந்த ஆண்டு விழாவை ஏற்பாடு செய்த தமிழக அரசிற்கு மாணவர்கள் சார்பிலும் பெற்றோர்கள் சார்பிலும் கிராமத்தின் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அரசு இத்தகைய ஒரு ஏற்பாடு செய்யலைன்னா இந்த ஆண்டு விழா கண்டிப்பாக நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. அதுவும் தமிழகம் முழுவதிலும் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் தொடக்கப்பள்ளி தொடங்கி மேல்நிலைப் பள்ளிகள் வரை ஆண்டு விழா கட்டாயம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கு கட்டாயம் நாம் நன்றி கூறியாக வேண்டும். ஒரு ஊரை சிறப்படைய செய்வது கல்வி. ஒரு ஊரில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான செயல்பாடுகளை ஒருங்கிணை கல்வி என்பது உயிரை விட மேலானது. அதைத்தான் சொல்றாங்க, கற்றவோர் கண்ணுடையோர், கல்லாதோர் முகத்திரண்டு புண்ணுடையோர். கற்றவனுக்கு இருப்பதுதான் கண். கற்றவரால் மட்டும்தான் இந்த உலகத்தை காண முடியும். அப்ப இந்த உலகத்தை காண்பதற்காக இப்பள்ளிக்கு வருகின்றிருக்கின்ற மாணவர்கள் ஒவ்வொருவரும் சிறப்பாக கல்வி கற்க வேண்டும். இப்பள்ளி சிறப்பாக செயல்பட வேண்டும். பள்ளியினுடைய தேவைகள் என்ன என்பதை உடனுக்குடன் சரி செய்து உடனடியாக இப்பள்ளி சிறந்த பள்ளியாக மேம்பாடடைந்து இம்மாவட்டத்தின் உயர்ந்த பள்ளியாக வர வேண்டும் என்கின்ற உயர்ந்த சிந்தனையில் அடிக்கடி நம் பள்ளிக்கு வருகிறது நம் பள்ளியினுடைய செயல்பாடுகளை கண்காணித்து வருகின்ற பெருமைக்குரிய நம் பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்களே, பெற்றோர் ஆசிரியர் கழக செயலாளர் அவர்களே, பொருளாளர் அவர்களே, கிராம தலைவர் அவர்களே, கிராம செயலாளர் அவர்களே, பெருமைக்குரிய நம் மீமிசல் ஊராட்சியினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களே, எஸ்எம்சி தலைவர் அவர்களே, எஸ்எம்சி செயலாளர் அவர்களே, எஸ்எம்சி பொருளாளர் அவர்களே, மற்றும் இங்கு வருகின்றிருக்கின்ற கவுன்சிலர் அவர்களே, பள்ளியின்பால் பற்றுக்கொண்ட அனைத்து கிராம பொதுமக்களே, பெற்றோர்களே, ஆசிரியர் பெருமக்களே, மாணவர்களே, என்னால் விழிக்க மறந்தோரே, உங்கள் அனைவரையும் தலைமை ஆசிரியர் என்ற முறையில் இருகரம் கூப்பி வணங்கி வரவேற்கிறேன்.
இந்த விழாவை சிறப்புற நடைபெறுவதற்கு இரண்டு நாட்களாக உழைத்த ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கல்வி என்பது மிகப்பெரிய செல்வம். ஒருவர் தன் வாழ்நாளில் தேடிய சொத்துக்கள் எல்லாம் இறப்பிற்கு பின் வருவதில்லை. ஆனால் கல்வி மட்டும் ஏழு பிறப்பிற்கு வருகிறது என்பது ஐதீகம். ஒருவர் இறந்து போனால் கூட அவர் கற்ற கல்வி என்பது அடுத்த ஏழு பிறவிக்கும் அவர் உடனாக வருவதாக மதம் சொல்லுகிறது. ஆகையினால் இந்த கல்வியினுடைய சிறப்பு கருதி இப்பிறவியில் மட்டும் நாம் அறிவாளியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் பிறக்க போகக்கூடிய அனைத்து பிறப்புகளிலும் நாம் அறிவாளியாக பிறக்க வேண்டும், உலகம் போற்றும் மனிதர்களாக வாழ வேண்டும் என்கின்ற உயர்ந்த ஒரு எண்ணத்தில் நீங்கள் இக்கல்வியை நீங்கள் கற்று சிறந்த மாணவர்களாக வர வேண்டும். உங்களால் இப்பள்ளி பெருமை பெற வேண்டும். மாவட்டத்தினுடைய சிறந்த பள்ளியாக இப்பள்ளி திகழ வேண்டும் என ஆசைப்படுபவர்கள் முதலாம் அவன் நான். அதன் நிமித்தம் காலை எட்டரை மணிக்கெல்லாம் உங்களுக்கு வகுப்பு தொடங்குகிறது. மாலை ஐந்தரை மணி வரை வகுப்பு தொடர்கிறது. காலை முதல் மாலை வரை ஆசிரியர்கள் படி படி என உங்களை தொந்தரவு செய்து வருகிறார்கள். இத்தகைய முயற்சி என்பது மாணவர்களாகி உங்களுடைய எதிர்கால நலனில் அதிக அக்கறை கொண்ட ஒரு மேம்பட்ட செயல் என்பதை நீங்கள் அறிவீர்கள். வருகின்ற அரசு பொதுத் தேர்வில் இப்பள்ளியில் தேர்வெழுதக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு ஆகிய மூன்று வகுப்புகளைச் சேர்ந்த மாணவர்களும் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் மூன்று வகுப்புகளிலும் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற பள்ளி மீமிசல் அரசு மேல்நிலைப் பள்ளி என்கின்ற ஒரு சாதனை நீங்கள் நிகழ்த்தி தர வேண்டும் என மாணவர்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு தெரியாது, பைப்பு இல்லை. உடனே நம்ம பிடிஏ தலைவரை பார்த்தேன், கிராம தலைவரை பார்த்தேன். உடனே இம்மீடியட்டாக என்ன செஞ்சாங்க, பைப் போட்டு தர சொன்னாங்க. உடனே பைப்பு வந்தது. உங்களுக்கு தண்ணி இல்லைன்னு சொன்னேன், உடனே தண்ணி ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. ஒரு நான்கு நாளைக்கு முன்பு நீங்கள் கண்ணார பார்த்துருப்பீங்க, மாணவிகள் மாணவர்கள் நீரின்றி மிகவும் சிரமப்படுறாங்க, அதனால உடனே தண்ணி வேணும். பஞ்சாயத்து நமக்கு தண்ணியை வாரி வாரி வழங்கிக்கிட்டு இருக்கு. நம்ம எப்போ வேணாலும் தண்ணி இல்லாத நேரமே கிடையாது. மாலை நேரங்கள் கூட தண்ணியை ஏற்றி நம்ம டேங்கை ஃபுல் பண்ணி வச்சு போகிறாங்க. ஆனாலும் சரி, சில நேரங்களில் வந்து அது வராத பட்சத்தில் சிரமப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெருமைக்குரிய சரவணன் சார் வந்திருக்காருங்க. அவரை உடனே வர சொன்னோம். வந்த பின்பு உடனே இம்மிடியேட்டாக என்ன செஞ்சார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கல்லூரி, அந்த கல்லூரியுடைய முதல்வரை நாம் நேரடியாக சென்று நாம் அனைவரும் பாராட்ட வேண்டும். அக்கல்லூரியுடைய முதல்வரை அணுகி அடுத்த நாள் பார்த்தோம்னா உரையோட ஆள் வந்துட்டு இருக்காங்க. சரவணன் சாரே நின்று அந்த உரையை பூரா இறக்கி ஒரு நல்ல சிறப்பான ஒரு கிணறு உருவாக்கி கொடுத்துருக்காரு. அந்த அனைவரும் சார்பிலும் சாருக்கு வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிள்ளையா கடைசி வரை கல்வி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்படி ஒரு கல்விங்கிறது வாழ்க்கை ரொம்ப முக்கியம். அதை படிக்கணும். ஆசிரியர்கள் படி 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 அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தெய்வத்துக்கு ஒரு படி மேலே இருக்காரு அப்படின்னு ஊக்கமான ஐயாட்ட பிடிச்சது ரெண்டு கேரக்டர் தான். கஷ்டப்படுவதற்கு உதவிடுவார், ஆனால் கஷ்டப்படுத்துறவங்களை உதவிடுவார். அதெல்லாம் படிக்க பள்ளிக்கூடத்தில் அடிக்கடி நடந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சிறப்பான இப்பொழுது ஆண் பள்ளியினுடைய ஆண்டறிக்கை. இந்த வருடம் என்னென்ன சிறப்புகள் செய்தோம். நம் பள்ளியானது ஒரு பல மேதைகளை உருவாக்கினாலும் பல மாணவர்களுக்கு நல்ல ஒரு பாதையை உருவாக்கியது நம்முடைய பள்ளி. இந்த கடற்கரை ஏரியாவில் ஒரு பொன் விழா, வெள்ளி விழா முடித்து பொன் விழா கடந்து பவள விழாவை நோக்கி செல்லக்கூடிய அற்புதமான பள்ளி. அந்த பள்ளியுடைய சிறப்புகளை இப்பள்ளியுடைய உதவி தலைமை ஆசிரியர் மதிப்புக்குரிய மதிபாலன் அவர்களை அறிக்கை வாசிக்க வருகிறார். சாரை பற்றி ஒரு வரி, அவர் அன்பின் முகவரி. பாலுக்குள் நெய் மறந்திருக்கும், விறகுக்குள் வீணை மறைந்திருக்கும், விதைக்குள் மரம் மறைந்திருக்கும். ஆனால் மதிபால சாருக்குள்ள மறைந்திருப்பதெல்லாம் அன்பு, கருணை, பாசம். இப்படி சொல்லிட்டு இருக்கலாம். வானத்தில் உள்ள நட்சத்திரங்களை எண்ண முடியுமா? எண்ண முடியாது. பூமியில் உள்ள அந்த மண்ணை எண்ண முடியுமா? அதுபோல இவருடைய குணநலங்களையும் எண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஆண்டறிக்கை வாசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ எல்லாம் கொஞ்சம் இதாக இருக்கு, ஒரு கிளாப் பண்ணலாமா? இப்போ ஏற்கனவே சொன்னா ஒன் கிளாப்னா ஒன் டைம், டூ கிளாப்னா டூ டைம், த்ரீ கிளாப்னா த்ரீ டைம், நோ கிளாப்னா தட்டக்கூடாது. Okay? Ah, one clap, two clap, two clap, two clap, one clap, one clap, one clap, two clap, two clap, two clap, no clap.
விதைத்தவன் உறங்கலாம், விதைகள் ஒருபோதும் உறங்குவது. எல்லா பணியாளர்கள் மாணவர்கள் முன்னிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் கல்வியாண்டிற்கான ஆண்டறிக்கையை சமர்ப்பிப்பதில் சமர்ப்பிப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். பத்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார்கோயில் வட்டம் மீமிசல் சத்திரம்பட்டினம் கிராமத்தில் அன்ன சத்திரங்கள் ஆயிரம் வைத்தலை விட ஆலயம் பதினாறாயிரம் நட்டலை விட புண்ணியம் கோடி ஆங்கே ஒரு ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற உன்னத நோக்கத்தோடு உதயமான பள்ளிதான் இன்று வானளாவ வளர்ந்து பொன்விழாவை கடந்த நம் அரசு மேல்நிலைப் பள்ளி என்பதில் நாம் ஒவ்வொருவரும் பெருமை கொள்கிறோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் கல்வியாண்டில் பதினாறு பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இந்த கல்வியாண்டில் அடியெடுத்து வைத்து பல்வேறு விதமான கல்வி செயல்பாடுகளை சாதித்ததை நாம் ஒவ்வொருவரும் அறிவோம். பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் இந்த சுற்று வட்டார பள்ளிகளிலே இல்லாத அளவிற்கு வரலாற்று சிறப்புமிக்க மதிப்பெண் பெற்ற பள்ளி நம் பள்ளி என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவன் லவப்பிரியன் ஐநூறுக்கு நானூற்றி எண்பத்தோரு மதிப்பெண்ணும், அறிவியல் பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்ணும், பனிரெண்டாம் வகுப்பில் மாணவன் கருப்பையா அறுநூறுக்கு ஐநூற்றி அறுபது மதிப்பெண்களும் பெற்று சாதித்ததை நம் பள்ளி என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த காலத்தை காட்டிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டில் மொத்த மாணவர் சேர்க்கையாக ஐநூற்றி நாற்பது மாணவர்களையும் தலைமை ஆசிரியர், முதுகலை ஆசிரியர்கள், நிரந்தர பணி நிரந்தர பணியாளர்களாக மூன்று பேர், பள்ளி மா பள்ளி அல்லது மாணவர் நலன் கருதி அர்ப்பணிப்பு மனப்பான்மையோடு பணியாற்றும் தற்காலிக முதுகலை ஆசிரியர்களாக நான்கு ஆசிரியர்களும், நிரந்தர பட்டதாரி ஆசிரியர்களாக ஒன்பது ஆசிரியர்களும், தற்காலிக பட்டதாரி ஆசிரியராக ஒரு ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர்களாக மூன்று பேர், மூன்று பகுதி நேர ஆசிரியர்கள், ஒரு ஆய்வக உதவியாளர், ஒரு அலுவலக பணியாளர்கள் என மொத்தம் இருபத்தி ஆறு பணியாளர்களோடு நம் பள்ளி இயங்கி வருகிறது. வெளிச்சமும் காற்றோட்டமும் காற்றோட்ட வசதியும் உள்ள பதினாறு வகுப்பறைகளும், நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய அட்டல் ஆய்வகம், உயர் தொழில்நுட்ப ஆய்வகம், அறிவியல் ஆய்வகங்கள் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் நம் பள்ளியில் மாணவர்கள் நலன் கருதி அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டு ஏக்கர் பரப்பளவு மதிப்புடைய பரப்பளவு உடைய விளையாட்டு மைதானமும் இங்கு காணப்படுகிறது. கராத்தே, சிலம்பம் போன்ற தற்காப்பு கலைகளும் மாணவர்களின் உடல் திறனை மேம்படுத்தும் விளையாட்டுகளும் இங்கு கற்பிக்கப்படுகிறது. மெல்ல கற்கும் மாணவ மாணவிகளை இனம் கண்டறிந்து அவர்களின் அடிப்படை திறன்களை மேம்படுத்தும் விதமாக அவர்களுக்கு எழுத படிக்க கூடுதல் பயிற்சி வழங்கப்படுகிறது. தமிழக அரசால் வழங்கப்படுகின்ற பதினாறு நலத்திட்டங்களான விலையில்லா புத்தகங்கள், புத்தக பைகள், காலணிகள், கல்வி உதவித்தொகைகள் போன்ற பதினாலு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. மாணவர்களின் வாசிப்பு திறனை மேம்படுத்தும் வகையில் நாள்தோறும் செய்தித்தாள்கள் ஆர்எம்எஸ்ஏ திட்டத்தின் கீழ் வாங்கப்பட்டு வருகிறது. மேலும் வாசிப்பு திறனை பெருக்க வாரம் ஒரு முறை அனைத்து வகுப்புகளுக்கும் நூலக வசதியும் தம் பள்ளியில் வழங்கப்பட்டு வருகிறது. மாணவர்களின் உடல் நலன் மற்றும் பசியை கவனத்தில் கொண்டு தமிழக அரசால் வழங்கப்படுகின்ற சத்துணவு திட்டம் நம் பள்ளியில் தலைமை ஆசிரியர் கண்காணிப்பில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்புகளுக்கு அரசு பொதுமுறை பொதுத் தேர்வில் மாணவர்கள் சாதிக்கும் வகையில் பல்வேறு விதமான சிறப்பு வகுப்புகள் நம் பள்ளியில் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது.
ஐயப்பா கூப்பிடுவா? கூப்பிட்றா ஐயப்பாவை.
பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை கட்டாய ஆசிரியர் கூட்டம் தலைமை ஆசிரியர் தலைமையில் நடத்தப்பட்டு கல்வி மேம்பாட்டுக்குரிய ஆலோசனைகள் தலைமை ஆசிரியர் வாயிலாக வழங்கப்படுகிறது. ஆசிரியர்களின் கற்பித்தல் திறனை மேம்படுத்த தமிழக அரசால் நடத்தப்படுகின்ற அனைத்து பயிற்சிகளிலும் நம் பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டு கற்றல் மேம்பாட்டு உத்திகளை மாணவர்களிடம் பயன்படுத்துகிறார்கள். வாரத்தின் முதல் நாள் தமிழக அரசின் உத்தரவிற்கிணங்க தேசிய கொடி ஏற்றப்பட்டு நாட்டின் விடுதலைக்கு விடுதலைக்கு அர்ப்பணித்த தலைவர்களின் வாழ்க்கை நிகழ்வுகள் சுட்டிக்காட்டப்படுகிறது. பள்ளி வளாகத்தை தூய்மையாக பராமரிக்கும் வகையில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் உள்ள பணியாளர்களை கொண்டு பள்ளி வளாகம் தூய்மை செய்யப்படுகிறது. துப்புரவு பணியாளர்களை கொண்டு உரிய நடைமுறை நடைமுறையில் கழிவறை சுத்தம் செய்வதோடு மாணவர்களுக்கு தூய்மையான குடிநீர் வழங்க வகை செய்யப்பட்டது. தமிழக அரசின் வழிகாட்டுதலுக்கு இணங்க பல்வேறு விதமான கல்வி ஊக்கத்தொகைகள் பெற்று வழங்கப்படுகிறது. தமிழக அரசால் ஏற்பாடு செய்யப்பட்ட கலை கலை திருவிழா போட்டியில் எம் பள்ளி மாணவர்கள் மாவட்ட அளவில் போட்டி போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளனர் என்பதை வெற்றி வெற்றி பெற்று வெற்றி மாவட்ட அளவில் போட்டியிட்டு வெற்றி எம் பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். இலக்கிய மன்றம், ஆங்கில மன்றம், கணித மன்றம், அறிவியல் மன்றம், தொல்லியல் மற்றும் கலாச்சார மன்றங்கள் உள்ளிட்ட இருபத்தி ஏழு மன்றங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மாணவ மாணவியரின் உடல் நலன் காக்கும் வகையில் கண் பரிசோதனை, இரத்த பரிசோதனை, இரும்புச்சத்து மாத்திரைகள், குடல் புழு நீக்க மாத்திரைகள் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் கல்விசார் செயல்பாடுகளை அவ்வப்போது பெற்றோர் ஆசிரியர் கூட்டம் நடத்தி பெற்றோருக்கு தெரிவிப்படு தெரிவிக்கப்படுகிறது. இயக்கங்கள். எம் பள்ளியில் ஜேஆர்சி, தேசிய பசுமைப்படை மற்றும் சுற்றுச்சூழல் இயக்கங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஜேஆர்சி இயக்கத்தின் மூலமாக அறந்தாங்கி நைனா முகமது கல்லூரியில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான பயிற்சி முகாமில் தம் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு பெருமை சேர்த்தனர். ஜேஆர்சி, தேசிய பசுமைப்படை மற்றும் சுற்றுச்சூழல் இயக்கத்தின் மூலம் பன்னாட்டு கடற்கரை தூய்மைப்படுத்தும் பயிற்சியில் தம் பள்ளி மாணவர்கள் மற்றும் பொறுப்பு ஆசிரியர்கள் கலந்து கொண்டு பெருமை சேர்த்தனர். தேசிய பசுமைப்படை இயக்கத்தின் மூலமாக விவசாய கல்வியை ஊக்குவிக்கும் பொருட்டு தலைமை ஆசிரியர் வழிகாட்டுதலின்படி பொறுப்பு ஆசிரியர் மூலமாக விவசாய களப்பயணம் மேற்கொள்ளப்பட்டது. ஜேஆர்சி மற்றும் பசுமைப்படை மூலமாக பசுமை பள்ளி திட்ட திட்டம் செயல்பாடு செயல்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு பசுமை தோட்டம், மரம் நடுதல் போன்றவை செயல்படுத்தப்பட்டது. ரோட்டரி சங்கத்தின் மூலமாக பத்து மரக்கன்றுகளும் மரக்கூண்டுகளும் மற்றும் கபசுர குடிநீர் வழங்கப்பட்டது. முன்னாள் மாணவர்கள் பள்ளி தலைமை ஆசிரியருக்கு சுழல் நாற்காலி, வயர்லெஸ் மைக் வழங்கியமை பெருமைக்குரிய பெருமைக்குரியது. நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் தலைமை ஆசிரியரின் கடுமையான முயற்சியின் காரணமாக அறந்தாங்கி ராஜராஜன் பொறியியல் கல்லூரி தாளாளர் மதிப்புமிகு திரு சுப்பையா அவர்கள் அவர்களால் எம் பள்ளிக்கு உரைக்கிணறு ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளது. எஸ் எம் எஸ் சரவணன் அவர்களால் இரண்டாயிரம் மதிப்பிலான பதினைந்து பூட்டுகள் வழங்கப்பட்டுள்ளது.
பள்ளியில் தேர்வுகள் முடிந்தவுடன் பெற்றோர் ஆசிரியர் கழக கூட்டம் நம் தலைமை ஆசிரியர் தலைமையில் நடைபெற்றது. இதில் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்பில் பயிலும் மாணவர்களின் அனைத்து பெற்றோர்களும் திரளாக கலந்து கொண்டனர். தேர்வில் நூற்றுக்கு நூறு நூற்றுக்கு நூறு விழுக்காடு பெறுவது, பள்ளியில் ஒழுங்குமுறை ஒழுங்கு நடைமுறை, வீட்டில் பெற்றோர்கள் தம் குழந்தையிடம் நடந்து கொள்ளும் முறைமை குறித்து இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. ஜூலை பதினைந்தாம் நாள் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டது. பல்வேறு போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்கப்பட்டன. சுதந்திர தின நாள் சுதந்திர நாள் விழா, குடியரசு விழா தலைமையாசிரியர் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் நம் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களின் கடுமையான முயற்சியாலும் ஊர் பெரியோர் மற்றும் பொதுமக்களின் ஒத்துழைப்பாலும் நம் பள்ளி பலரும் வியந்து பாராட்டும் வகையில் தூய்மையான வளாகத்தையும் தட்டுப்பாடு இல்லாத குடிநீர் வசதியுடன் மாணவ மாணவியரின் கல்வி கற்க எந்த இடர்பாடும் இல்லாத அமைதியான சூழலுடன் திகழ்கிறது. இத்தகைய பெருமை நம் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களே சாரும் என்பதில் பெருமை அடைகிறோம். நன்றி.
பள்ளியுடைய உதவி தலைமை ஆசிரியருக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். அவருக்கு நல்லா கைதட்டலாமே. எல்லாரும் சாருடைய பேச்சு மெய் மறந்தனால கை மறந்துட்டீங்களோ? கை சுத்தம் இல்லாம இருக்கலாம், ஆனா சத்தம் இல்லாம இருக்கக்கூடாது.